ஹலோ நண்பர்களே, வணக்கம். வாங்க இன்றைக்கி என்னென்னு பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி என்னென்னா புற்று மண். புற்று மண்ணுனா எப்படி இருக்கும்னா, புத்து மண் சொல்லுவாங்க, கரையான் புற்றுன்னு சொல்லுவாங்க, கரையான் புத்து, பாம்பு புத்து அப்படின்னு சொல்லி புத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தோட மண் தான் இந்த மண். ஆனால் மெயினான விஷயம் என்ன சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா, அந்த புத்து மண்ணை உடச்சி எடுத்துகிட்டு வந்துடாதீங்க தயவுசெய்து. புத்து உடஞ்சி விழுந்து கிடக்கும், எங்கேனாலும் உடஞ்சிருக்கும். அதாவது இயற்கையாகவே மழையில் எங்கேனாலும் உடஞ்சி பிஞ்சு கிடக்கும். அந்த மண்ணாக பார்த்து சேகரித்து வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப மருத்துவ குணமான உள்ளது, இது அதிக மருத்துவம் உள்ளது. இது வந்து யாருமே தெரிய மாட்டுது இப்போ இருக்க இது சூழ்நிலையில். அந்த என் பாட்டி, அந்த அந்த காலத்து பாட்டியெல்லாம் கேட்டால் சொல்கிறாங்க, விதவிதமாக சொல்கிறாங்க. இதுக்கு அவ்வளோ இருக்குப்பா, இதெல்லாம் நாங்கள் தான்ப்பா முடிக்கு போட்டே குளித்தோம்ப்பா அப்படின்றாங்க. அப்போ அதே மாதிரி இன்ன வரைக்கும் கருப்பாக இருக்குப்பா என் முடியெல்லாம் அப்படின்றாங்க. இப்போ எல்லாம் 40 வயசு 35 வயசுலேயே நரைச்சி போயிடுது. பாட்டியெல்லாம் நாங்கள் அந்த முடி இதை போட்டு கரம்ப மண்ணை போட்டு தான்ப்பா நாங்கள்லாம் குளித்தோம், இன்னும் கருப்பாக இருக்குது பாருப்பா அப்படிங்குது. இந்த மண்ணை அப்படியே போட்டால் முடி உதிர்றதும் நிற்கும். இப்போ வந்து குழந்தைங்களுக்குலாம் அப்படி அடிக்கிற வெயிலில் ரொம்ப கழுத்தோரமாக வேர்த்து அப்படியே வேக்கூர் மாதிரி வர்றது, இந்த கருப்பில் கரு வளையம் கருப்பு கருப்பாக பூராமே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறையா ஸ்கின் ப்ராப்ளம் பூரா அதிகமாக வரும், பொக்களம் பொக்களமாக வெடிக்கிறது இதெல்லாம். அதனால் பசங்களுக்கு நல்லா இளம் வெயில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து ஒரு இளம் 9 10 மணியை போல் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுவேன். பையனுக்கு உடம்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேய்ச்சி ஒரு ஒரு மணி நேரம் அதான் விட்டுருங்க. நல்லா ஊறி அப்படியே சுண்டி இழுத்துரும் உடம்புல இருக்கிறத பூரா. தேய்ச்சி குளித்தாலும் கூட எங்கேனாலும் போகாத அழுக்கு முதல் கொண்டு அதே அந்த மண்ணை உறிஞ்சி எடுத்து வச்சிரும். சோப்பு போட தேவையில்லை, அந்த மண்ணை வச்சே தேய்ச்சாவே உங்களுக்கு சாதாரணமாக ஒரு கருப்பாக ஒரு இடத்துல இருக்கிறது தெரியும். மண்ணை போட்டு அந்த அளவுக்கு குளித்து முடித்து தேய்ச்சிட்டு பாருங்களேன், அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும். ஒரே நாளே டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு கண் குளிர. இதை என்ன 10 நாள் 15 நாள் போட்டால் எப்படி மாற்றம் தெரியும் எங்களுக்கு அப்படின்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேணாம். ஒரு தடவை போட்டு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம புத்து மண் அவ்வளோ மருத்துவ குணம் அது. கரையான் வந்து அவ்வளோ சுத்தமான மண்ணை அதோட எச்சலில் எடுத்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் கட்டி சேர்த்து வைக்கும். அவ்வளோ மழை அவ்வளோ இடியே விழுந்தாலும் அதெல்லாம் உடையாது, அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக கட்டி வச்சுருக்கோம். அப்போ எவ்வளோ உறுதியாக இருக்கும் பாருங்கள் அதோட பசை தன்மை. இதை வந்து அந்த காலத்தில் பாட்டிகள்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, பேரன் பேத்திலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பிள்ளைங்க 8 மாதம் ஆச்சுன்னா 8 அடி நடக்கணும், 8 வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி பழமொழியில் 8 மாதம் 8 அடி வைக்கணுமா குழந்தைங்கள்லாம். அதை 8 மாதம் ஒரு வருஷம் கூட கூட இன்னும் நடக்கலை இன்னும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா இப்படி ஊற வச்சுட்டு காலையில் ரெண்டு கால்லையும் ஃபுல்லாக ரெண்டு கால் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி விட்டு ஒரு நல்லா கொஞ்சம் உணர் காஞ்சிரும். ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை அப்படி ஒரு வாரத்துக்கு போட்டு வச்சாவே பிள்ளைங்களே எந்திரிச்சு நடந்துரும்ப்பா அப்படின்னு சொல்லிச்சுக்கோ பாட்டி. இதை நான் ட்ரை பண்ணிலாம் பார்க்கல, ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த ஒரு செலவும் இல்லை, எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், தப்பே இல்லை. இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து சரி தம் பையனுக்கு போட்டது போக கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, சரி நம்ம ஃபேஷியலுக்கும் போடுவோம் அப்படின்ட்டு ஃபேஸுக்கு ஃபுல்லாக போட்டு கழுத்துக்கெல்லாம் போட்டேன். கொஞ்சம் ஃபேஸ் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றம் கண்குளிர தெரியுது. ஆனால் தெரியுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக இருக்குது மண். ஆனால் மண்ணை கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுங்க, அக்கம் பக்கம் இருக்கும், உடைக்காமல் பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க உடைக்கிறது, கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுங்க. ஓகே நண்பர்களே, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.